இது பார்த்திங்கன்னா பூவம்பழம். இது வந்து வாழைப்பழத்துக்கு வந்து இப்போது என்ன கணக்குன்னா ஒரு 15 சப்பாத்தி, எக்ஸாம்பிளுக்கு 15 சப்பாத்தி வந்து போடுறீங்கன்னா இதில் பாதி பழம் வந்து போட்டால் போதும், ஓகேங்களா? ஜாஸ்தியாக போட்டால் வாழைப்பழத்தோட இனிப்பு மட்டும்தான் சப்பாத்தியில் தெரியும். ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு அரை கிலோனா இதில் பாதி பழம் மட்டும் போட்டால் போதும், ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா மிக்சியில் வந்து ஒரு பல்ஸ் மோடில் வந்து இதை வந்து போட்டிருக்கேன். ஆக்சுவலாக இது பாதி பழம் தான் இதில் வந்து நான் போட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா பாதிக்கு மேலே கூட இருக்கும், ஏன்னா ஒரு 20 சப்பாத்திக்கிட்ட வரும், ஓகேங்களா? நான் சப்பாத்தி நூடுல்ஸ் வந்து சேர்த்து பண்ணுவேன், அதுக்காக வந்து பாதி பழத்துக்கு மேலே வந்து போட்டிருக்கேன். இந்த மாதிரி மிக்சியில் ஒரு சுற்று வந்து சுற்றிட்டிங்கன்னா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். கையிலே பிசைஞ்சால் எல்லா இடத்துலையும் இந்த மாவு வந்து மாவோட இந்த பழம் வந்து சேருன்னு வந்து சொல்ல முடியாது, ஓகேங்களா? அதனால் இதுக்காகலாம் வந்து சோம்பேறித்தனப்படாமல் இதை வந்து வந்து போட்டுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சர்க்கரை. இது எல்லாத்தையும் ஒன்றும் போட போகிறது கிடையாது. இதில் வந்து சும்மா ஒரு ஏதோ இந்த அளவுக்கு அரை ஸ்பூன் சர்க்கரை, ஓகேங்களா? அரை ஸ்பூன் கூட கிடையாது, ஒரு மிளகு சைஸுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு சர்க்கரை வந்து போட்டால் போதும். எதுக்காகனா இது கோதுமை மாவோட ஃப்ளேவரை வந்து இன்னும் ஜாஸ்தி படுத்தும். எல்லா சைடும் வந்து இது வந்து வேகும். சப்பாத்தி வந்து ஒரு சைடு வெந்து ஒரு சைடு வேகாமலாம் இருக்காது, இது எல்லா சைடுமே வந்து வேகும், அதுக்காக தான், ஓகேங்களா? அடுத்து இந்த மாவுக்கு தேவையான உப்பு. நீங்கள் எவ்வளோ மாவு போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உப்பு வந்து போட்டுக்கோங்க. மேக்ஸிமம் சாப்பாட்டில் உப்பு வந்து கம்மியாக இருந்தால் கூட நம்ம வந்து அதுக்கடுத்து பார்த்துட்டு வந்து இன்னும் போட்டுக்கலாம். ஆனால் ஜாஸ்தி ஆயிடுச்சுனா தான் சில டிஷ்ஷுக்கெலாம் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. இப்போது அந்த வாழைப்பழம், சர்க்கரை, உப்பு இது எல்லாம் சேர்கிற மாதிரி இந்த மாவை வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம், ஓகேங்களா? இது எல்லாம் வந்து ஒன்றா வந்து ஆகுற மாதிரி. எங்கள் வீட்டில் நாங்கள் 3 பேர் தான். ஆக்சுவலாக நாங்கள் 3 பேர்த்துக்கு இவ்வளோ சப்பாத்தி மாவு போட மாட்டோம். என் தம்பிக்காக வந்து நான் சப்பாத்தி நூடுல்ஸ்னால் அவனுக்கு ரொம்ப இஷ்டம். எப்போல்லாம் சப்பாத்தி செய்கிறனோ அப்போல்லாம் அவனுக்கு சப்பாத்தி நூடுல்ஸ் செஞ்சிடணும். அதுக்காக வந்து மாவு வந்து சேர்த்து போட்டிருக்கேன். சப்பாத்தி நூடுல்ஸ் வந்து எப்படி இன்ஸ்டண்ட்டாக வந்து பண்ணுறது, இன்னொன்று குழந்தைங்களுக்கு வந்து அது ஹெல்தி தான். அவங்களும் இது சப்பாத்தி கொடுத்தா மேக்ஸிமம் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்களே, அதை நூடுல்ஸாக கொடுத்தா குழந்தைங்க கண்டிப்பாக வந்து சாப்பிடுவாங்க. நான் அந்த ரெசிபியும் வந்து போடுறேன், அது பார்த்துட்டு நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து சுடு தண்ணி வந்து வச்சுருந்தேன் இல்லையா, ரொம்ப கொதிச்சிடலாம் கூடாது. தண்ணி நார்மலாக நம்ம ஹீட் வந்து எந்த அளவுக்கு வந்து பொறுக்க முடியும், கை வந்து எந்த அளவுக்கு தாங்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து சுடு தண்ணி வந்து ரெடி பண்ணிக்கிட்டால் போதும். சப்பாத்தி மாவு மட்டும் இல்லை, மேக்ஸிமம் வந்து அரிசி மாவு இதுலலாம் கூட வந்து சுடு தண்ணி தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவோம். அப்போ தான் மாவு வந்து ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், ஓகேங்களா? இந்த மாவு வந்து கொஞ்சம் நேரத்தில் வந்து ரெடி ஆகிடும்.
இதோ சப்பாத்தி மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சு, ஓகேங்களா? சப்பாத்திக்கு மாவு எப்போவுமே வந்து இந்த அளவுக்கு லூஸாக தான் வந்து இருக்கணும். அப்போ தான் சப்பாத்தி ஓரளவுக்கு நல்லா சீக்கிரமாக வேகும், ஓகேங்களா? பூரிக்கு மாவு டைட்டாக இருக்கணும், அப்போ தான் எண்ணெய் குடிக்காது, ஓகேங்களா? சப்பாத்தி மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தியும் முட்டை வந்து மசாலும், முட்டை மசால் வந்து எப்படி வந்து வைக்கிறதுங்கிறதையும் அதையும் வந்து வீடியோவில் வந்து காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. முட்டை மசாலுக்கு தேவையானது வந்து எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். பெரிய வெங்காயம் 2, தக்காளி ஒரு 3, பச்சை மிளகா ஒரு 3. இது முட்டை வந்து ஒரு 6 முட்டை. எங்கள் வீட்டில் 3 பேர் இருக்கோம், ஆளுக்கு 2 முட்டை, ஓகேங்களா? ஸோ வந்து இது வந்து முட்டை மசாலுக்கு தேங்காய் வந்து அதோட தேங்காய் மசால்.
எப்படி தேங்காய் எல்லாம் போட்டு எப்படி தேங்காய் எப்போ?
என்னடா பண்ற?
அம்மா என்ன பண்ணம்மா?
என்னமோ பண்றேன் போடா.
என்ன தேங்க?
இவ்வளோ தேங்காய்லாம் பத்தாது, இன்னும் கொஞ்சம் துருவணும்.
தேங்காய் எப்படி அந்த இது எப்படி இருக்குன்னு நம்ம காட்டணும்ல.
பரவாயில்ல பரவாயில்ல,
அப்போ கூட ஒருத்தன் கேட்பாங்க, ஏய் இவங்க வீட்டில் பாரு நல்லா இருக்கு பாரு தேங்காய் திருவுறது அப்படின்னு.
எப்படி தேங்காய் முட்டை ஆனத தேங்காய்
இது நிறைய பேர்ட்ட இருக்கும், வாங்கியிருப்பாங்க யாராவது.
அப்படின்னா கேட்காத, உங்கள் அம்மாவே பார்த்துட்டு கேட்பாங்க பாரு.
எல்லாம் போட்டு அப்பா
அப்படிலாம் இல்லை, அவங்களாம் அந்த காலத்தில் உள்ளதை வச்சுருக்காங்க. எனக்கு அதுதான் பிடிக்கும், மரத்தில்.
போதுமா?
அம்மா.
ஆனால் இது என்னன்னா இப்படி விட்டுட்டு போயிட்டா அப்படியே நிற்கும். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஏதாவது ஒரு அவசரமாக அப்படின்னு கேஸில் ஏதாவது பால் பொங்கிச்சு அப்படின்னா கூட அப்படியே விட்டுட்டு போயிடலாம்ல.
பண்ணம்மா.
முட்டை மசாலுக்கு வந்து மெயினான மசால் வந்து எப்படின்னு இப்போ வந்து சொல்ல போகிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து தேங்காய் வந்து பாதி முடியல பாதி, ஓகேங்களா? முழு முடியும் கிடையாது, ஜாரில் போட்டிருக்கனால அப்படி வந்து தெரியுது. பாதி முடியல பாதி தேங்காய், சோம்பு, அப்புறம் கசகசா. கசகசா வந்து ஒரு ஸ்பூன். நான் நான்வெஜ்ஜுக்கு எப்போவுமே கசகசா வந்து சேர்ப்பேன், மீன் தவிர. மீனுக்கு கசகசா சேர்க்க மாட்டேன். சிக்கன், மட்டன் இந்த மாதிரி தேங்காய் மசாலுக்கெல்லாம் வந்து சேர்ப்பேன். அடுத்து வந்து வெள்ளை பூண்டு ஒரு 3 பல் இருந்தால் போதும், ஓகேங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன பல்லெல்லாம் இருந்தால் வந்து அதை தனியாக வந்து எடுத்து வச்சிருங்க. ஏன்னா ரசத்துக்கு இது வந்து தட்டி போட்டால் சூப்பராக இருக்கும்.
அதுக்கப்புறம் வந்து வரமிளகா வந்து ஒரு 4 மிளகா வந்து போட்டுக்கலாம். ஓகேங்களா? நான் ஒரு கையில் வந்து வீடியோ எடுக்கிறேன், அதனால வந்து டக்குன்னு என்னால் இதில் வந்து பிச்சு போட முடியல. இதில் வந்து ஒரு 4 வரமிளகா தெரியுதுங்களா, வந்து போட்டுக்கலாம். புது ஜார் வந்து எடுக்கல, இது பழசு. வடச்சட்டி வந்து வச்சுக்கலாம் முதல்ல நம்ம. அதை பார்த்து இதெல்லாம் ஏன்டா அப்படி காமிக்கிற? போதும் விடு இல்லையா? ஏன் இதெல்லாம் வந்து தேவைப்படுறதுக்கு இதெல்லாம் வந்து காமிக்கணும். இப்பவே வந்து காமிச்சா ஆல்ரெடி பார்த்தது தானே அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஃபைன் பேஸ்ட்டாக அரைஞ்சிச்சு, நல்லா பேஸ்ட்டு அப்படி வந்து நல்லா அரைஞ்சிருக்கு, எந்த குறை குறைப்பும் இல்லாமல். ஓகேங்களா?
ஓகே. ம்.
முதல்ல மண் பாத்திரம் வந்து வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம் கொஞ்சமாக. ஏன்னா மண் பானையில் வந்து செய்யும்போது எண்ணெய் வந்து கம்மியாக தான் யூஸ் பண்ணணும். அதுக்காகவே இந்த மண்பானை வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஓகேவா? அடுத்து வந்து இதில் காஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து அந்த பிரியாணி எல்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து போட்டிருக்கேன்.
பியா அம்மா அம்மா பியா சிக்கன் பியா
சோம்பு 2-3. சிக்கன் பிரியாணி நாளைக்கு செஞ்சு தரேன் சரியா? மாமா வருவான், நாளைக்கு செஞ்சு தரேன்.
மாமா சிக்கன் பியா.
அடுத்து வந்து இதில் வந்து கிராம்பு, லவங்கம் இதெல்லாம் ஒன்று இல்லை 2 வந்து போட்டுக்கலாம், அவ்வளோதான்.
ரெண்டு போட்டா?
2 போட்டால் 2 தான் இருக்கும். அப்புறம் வந்து இது சுருள் பட்டை, இதெல்லாம் சும்மா ஒரு வாசனைக்கு, அந்த கறி வாசனை வந்து வரணுங்கிறதுக்காக இது வந்து போட்டாச்சு. ஆல்ரெடி டைம் ஆகுது, கூல் பண்ணிக்கோ. அடுத்து வந்து 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அதை வந்து இப்போ வந்து போடுறேன். பெரிய வெங்காயம்.
அப்பா பையன் வைக்கிறேன்.
மண்பானையில் வந்து செஞ்சால் சூப்பராக எப்படின்னா அந்த டேஸ்ட் வந்து சீக்கிரமாக வந்து வந்துடும். இன்னொன்று எண்ணெய் வந்து இதில் கொஞ்சம் கம்மியாக யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்குறதுக்கு உப்பு வந்து போட்டிருக்கேன்.
எவ்வளோ டேஸ்ட் பண்ணுவேன் உப்பு?
என்னது உப்பு சும்மா அரை ஸ்பூன் போட்டால் போதும் இப்போதைக்கு.
ம்
அதுக்கப்புறம் வந்து அந்த தக்காளி வெங்காயம் மசாலா வந்து சேர்த்ததுக்கப்புறம் கரெக்டாக வந்து போட்டுக்கணும். இது வதங்கணும், ஓகேவா?
ம் நல்லா பொன்னிறம் மாதிரியா?
ஆமாம். பச்சை மிளகா ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா வந்து போட்டிருக்கேன். அடுத்தது வந்து வெந்துட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து தக்காளி வந்து என்கிட்ட தக்காளி வந்து சின்ன தக்காளியாக இருக்குது, அதனால நான் 3 தக்காளி வந்து போடுறேன். பெருசாக இருந்தால் 2 போதும். லைட்டாக அந்த புளிப்பு தெரியணும், ரொம்ப புளிப்பாலாம் இருந்துடக்கூடாது இந்த மசாலுக்கு வந்து எப்போவுமே, சரிங்களா?
தக்காளி புளிப்பாக இருந்துச்சுன்னா
கடையில் கேளுங்க ஏன். நான் வீடியோ எடுக்கிறனால எந்த ஆக்ஷனும் எடுக்க முடியாத நிலமையில இருக்கேன். இவ பண்ணுற சேட்டையெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன் நான்.
சொல்லு.
மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டாச்சு. அடுத்து வந்து இப்போ அப்போவே வந்து உப்பு கம்மியால போட்டிருந்தோம் இல்லையா, இப்போ இந்த மொத்த மசாலுக்கும் தேவையான உப்பு இது கல்லுப்பு. நல்லா எல்லாத்தையும் வந்து வதக்கி விட்டுறலாம். தக்காளி தெரியாத அளவுக்கு வந்து ஃபுல்லாக நல்லா வதக்கி விட்டுறலாம். ஆக்சுவலாக டைம் ஆகிட்டு இருக்கு, மணி வந்து 7:45. சப்பாத்தி இந்த பக்கம் வந்து தேய்க்க ஆரம்பிச்சாதான் கரெக்டாக இருக்கும். மேலே இருக்க அந்த கோதுமை மாவு மட்டும் எடுக்கிறீங்களா? சப்பாத்தி மாவு பிசைஞ்சிட்டா மாவு மட்டும் வேணும் தேய்க்கிறதுக்கு. ம் ம்
ம் சொல்லு.
தண்ணி தக்காளி நல்லா வெந்துருச்சு. ஸோ வந்து தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து நான் இல்லை செம்பு கணக்கெலாம் இல்லை, கிளாஸ்னால் என்ன ஒரு 3 கிளாஸ் தண்ணி வரும்.
எத்தனை செம்பு? ஆ, ஆனால் செம்பில் ஊற்றுற.
3 3.5.
அந்த
<laughs> இது வந்து நல்லா கொதிக்கும் போது இதில் வந்து முட்டை வந்து உடச்சி ஊற்றணும். அதுக்கு முன்னாடி லைட்டாக வந்து கரம் முட்டை எடுத்துருவாங்க.
முட்டை எங்கே இருக்கு?
அது தண்ணி கொதிக்கும் போதெல்லாம் வந்து ஊற்றணும், அப்போ தான் முட்டை வேகும். கூல் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா அது
காட்டு.
இந்த ஸ்பூனில், இந்த ஸ்பூன் வந்து குட்டியாக இருக்கா, இந்த ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் கரம் மசாலா வந்து போட்டிருக்கேன். அவ்வளோதான். இதோட வந்து கொஞ்சம் நல்லா அந்த கறி ஸ்மெல்லு மாதிரி நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா வந்து கொதிக்கும் போது இதில் வந்து முட்டை வந்து உடச்சி ஊற்றணும். ஓகேங்களா? அப்புறம் வந்து கடைசி அந்த தேங்காய் அரைச்சி வச்சுக்கல அந்த மசாலா வந்து சேர்க்கணும். காரம் வந்து நான் வர மிளகா வந்து ஆக்சுவலாக சேர்த்துருக்கேன். இதில் வந்து ரெண்டு பச்சை மிளகாயும் கட் பண்ணி போட்டிருக்கேன். லைட்டாக வந்து போடணுங்கிறக்காக, மசாலா போடணுங்கிறக்காக லைட்டாக வந்து போடுறேன். உங்களுக்கு வேண்டான்னா போட வேணாம், லைட்டாக.
இப்போ கலக்கணும்.
ஆமாம், கலக்கி விட்டுக்கணும், அவ்வளோதான். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சுட்டும் இந்த பக்கம் நான் வந்து அதுக்காட்டியும் சப்பாத்தி வந்து தேய்ச்சிட்டேன். அந்த பக்கம் கல் வந்து வச்சுருக்கேன். ஓகேவா? நீ கொஞ்சம் கொஞ்சமாக மாவை பிச்சு தின்னுட்டு இருக்கியா?
அப்பா எந்த வீடு அக்கா? ஓப்பா அம்மா மாசன்
கட் பண்ணிக்கிட்டா?
மொத்தம் எத்தனை சப்பாத்தி? 4. சரி, நான் 4 மணி அந்த சப்பாத்தி நூடுல்ஸ்க்கு வந்து தனியாக போட்டு எடுத்துக்கலாம்.
அம்மா
இப்போ நமக்கு வந்து டைம் ஆயிடுச்சு. சப்பாத்தி வந்து செய்யணும்.
அப்போ எனக்கும் சப்பாத்தி நூடுல்ஸ் இன்னைக்கு வேணும்.
சப்பாத்தி நூடுல்ஸ் வந்து
அப்பா அப்பா செய்யா அப்பா.
பார்ப்போம்.
அம்மா
கொஞ்சம் தள்ளிக்கிறீங்களா? ஏன் இவ்வளோ பெரிய கிச்சனில் எனக்கு இடம் இல்லாத மாதிரி பண்ணுறீங்க?
அம்மா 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 பண்ணா.
இது வந்து முட்டை, ஓகேவா?
முட்டை கம்மி.
ம்.
தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சா? கேஸை வந்து ஸ்லோ ஃப்ளேம் வந்து பண்ணிவிட்டு இது வந்து ஒரே இடத்துல உடச்சி ஊற்றாமல் ஒவ்வொரு பக்கமாக வந்து உடச்சி ஊற்றணும். ஓகேங்களா?
எப்படி முட்டை ஆட்டோ எப்போ ஆட முட்டை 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 ஆம்பட் ஆமா மாமா காத்துக்க பாட்டி ஓட்டோ
ஐயோ ஐயோ, உள்ளே விழுந்துருச்சுடா.
உழுதா.
சரி கர்மம், இந்த மாதிரி முட்டையெல்லாம் வாங்காத,
ஆ
எடுக்க மாட்டேன்.
அம்மா என்னம்மா
கட் பண்ணிடு.
முட்டை?
வந்து கேஸ் வந்து பற்ற வச்சுருக்கேன்.
ஆ சொல்லிக்க.
இது வந்து இந்த முட்டை வந்து இந்த பக்கம் கொதிச்சிட்ருக்குது. இது வந்து நல்லா வேகிற வரைக்கும் இதை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, சரியா? ம், ஸ்மெல் சூப்பராக இருக்கு. ம்,
ம்.
இது நான் நிறைய டைம் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு சப்பாத்திக்கு இன்னைக்கு பண்ணுறேன்.
அம்மா பாமா.
அதுக்குள்ளே இன்னொரு சப்பாத்தியும் போட்டுடலாம். ஏன்னா அது கல் வந்து சீக்கிரமாக காஞ்சிரும். ம்
அம்மா என்ன பண்ணம்மா? உய் செய்யம்மா, உய்ய செய்ய அம்மா.
ம்
ஆஃபீஸ் எப்படி தாக்கா?
லட்டு கொஞ்சம் கவனரு. கல் காஞ்சிருச்சா? அது சீக்கிரமாக காஞ்சிரும் வேற.
காசிச்சம்மா ஆக விட்டாக்கம்மா.
இது வந்து ஆயில் வந்து ஸ்ப்ரே பண்ணுற ஆயில், ஓகேங்களா? சப்பாத்தி வந்து ஃபஸ்ட்டு சப்பாத்தி வந்து போட்டுக்கலாம்.
ஏய்
முட்டை வந்துருச்சு எல்லா இடத்துலையும். கொஞ்சம் அந்த மசாலா வந்து இதோட சேர்ந்து வேகட்டும். இதோ தெரியுது
அக்கா இங்கே பாரு.
முட்டையெல்லாம் வந்து அங்கங்கே உடச்சி ஊற்றின முட்டை இதெல்லாம் வந்து வெந்துருச்சு. இதோட வந்து இருக்குது. நல்லா கொஞ்சம் இதோட வேகட்டும் கொஞ்சம் நேரம். இது வந்து ஸ்ப்ரே பண்ணுறது வந்து ஒரு ஆயில் கண்ட்ரோலுக்காக, வேறு எதுவும் இல்லை.
இது வந்து மாவில் வந்து சர்க்கரை வந்து ஒரு 10, 12 அந்த அளவுக்கு போட்டனால இது எல்லா பக்கமுமே வந்து வேகாமலாம் இருக்காது, கண்டிப்பாக வந்து வேகும். எல்லா பக்கமும் இது கேரமலைஸ் ஆகும் அந்த சர்க்கரை வந்து போட்டிருந்தது. இன்னொன்று அந்த கோதுமையோட ஃப்ளேவரை வந்து இன்னும் ஜாஸ்தி பண்ணி கொடுக்கும்.
இது
இந்த அது வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு முடிஞ்சது. அது நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதான்.
Babi, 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 babi. அம்மா.
கட் பண்ணிக்கிறேன்.
2 சப்பாத்தி போடுற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
கொஞ்சம் கொஞ்சம் நீ வெளியே.
கோவிந்தா,
அம்மா.
எவ்வளவு இடைஞ்சல் பண்றானுங்க. இந்த மாதிரி தான் நீ பண்ணிட்டு இருக்கிற.
நாத்து ஆமிட்டே. நாத்து வருது.
என்ன வருது?
கோமா வருது.
குழம்பு வருதா?
ஆமா. அம்மா ஆஃப் ஆஃப்.
ஆஃப்லாம் பண்ண வேணாம்.
நான் போஸ்.
தோசைக்கல்ல ஹீட்டு தாங்காது, டக்கு டக்குன்னு வந்து போட்டு எடுக்கணும்.
அம்மா ஃபோட்டோக்கம்மா.
ஏன்னா மாவு ரெடியாக வச்சுட்டு தான் வந்து இதில் வந்து போடணும்.
நான் போஸ்.
இது வந்து ரெடி ஆயிடுச்சு. அதில் வந்து தேங்காய் வந்து ஊற்றிட்டா முடிஞ்சுச்சு. இது பார்த்துக்கலாம்,
ஆ
இப்போல்லாம் கரெக்டாக இருக்குது.
உப்பு காபத்தாமா.
மசாலா வந்து வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து அரைச்ச பேஸ்ட்டு கடைசியாக வந்து இப்போ போடுறோம்.
எப்படி
அந்த மசாலா வந்து அரைச்சோம் இல்லையா, தேங்காய், சோம்பு, கசகசா, வெள்ளைப்பூண்டு இதெல்லாம் அரைச்ச பேஸ்ட்டு.
மஞ்சள் போட்டு எட்டை போட்டு ஆச்சு பேசு ஆஃபீஸ் ஆச்சு பேசு தண்ணி தோசை சப்பாத்தி பாரு.
ஆமாம்,
போட்டேன் அம்மா அம்மியா ஆட்ட ஆட்டு ஐயா தண்ணிக்கு போட்டுக்க சாமா ஊற்றிட்ட முட்டை ஆமிட்ட போட்டுட்ட. ஆடு
முட்டை ஆம்லெட் வந்து நான் மத்தியானம் தானே சாப்பிட்டேன் முட்டை ஆம்லெட்.
ஈக்கம்மா ஈக்க அதோ ஈக்க
நல்லா கெட்டி ஆயிடுச்சு.
ஆஃபீஸ் ஆட்டு முட்டை ஆட்டு மச்
இது தண்ணியாலாம் இருக்காது. இந்த மசாலா போட்டோன்னா இது சோம்பு வந்து போட்டிருக்கனால அது வந்து குழம்பு வந்து திக்னஸ் வந்து கொடுத்துட்டே இருக்கும்.
ஆடு
அதில் வந்து
திங்கத்து கொட்டு திக்காச்சு கொட்ட போட
இந்த பக்கம் வேறு சப்பாத்தி வேறு கருக போகுது. சொல்லலாம், இது காமிக்காத.
தோசை வீதி எடுத்து அப்
அவ்வளோதான். இது வந்து இப்போ முடிஞ்சா. ஏன்னா எனக்கு கருவேப்பிலை வந்து குழம்புல வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அதனால நான் மேக்ஸிமம் கடைசியாக இல்லைனா வந்து தக்காளி இந்த மாதிரி போடும்போது தான் வந்து போடுவேன்.
தக்க போட்டு
இது வந்து இப்போ உப்பு பார்த்தா இதோட வந்து முடிஞ்சது. உப்பு வந்து கம்மியாக தான் இருக்கும் எனக்கு தெரியும். இன்னும் கொஞ்சம் இதில் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம்.
சாம போட்டு எப்பயா சாம்ப போட்டு
கடைசியாக வந்து இது இதில் வந்து பிளேட்டில் வந்து பிளேட்டிங் வந்து பண்ணும்போது கூப்பிட்றேன், ஓகேவா?
ம். ஆ.
இது மசாலா வந்து இப்போ ஊற்றிருக்கேன்.
மற்ற ஊற்றிமா.
இது வந்து கொதிச்சு பச்சை வாசனை வந்து போகட்டும்.
அதோட சப்பாத்தி போடு. இன்னொரு சப்பாத்தி ஒன்று போட்டு விடு.
சரி, இது பண்ணிடுமா?
போட்டேன்னா அதோட க்ளோஸ் பண்ணிக்கிறேன்.
சரி, இந்த
ம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இது கேஸ்லேயே இல்லை, ஆனால் எப்படி கொதிச்சிட்ருக்கு. எனக்கு இந்த மண்பானை இதுக்காக தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், நீங்களே பாருங்கள், கொதிச்சிட்ருக்குதா? ஆனால் கேஸ்லலாம் கிடையாது, கேஸ் ஆன்லைன் கிடையாது. இது முட்டை மசால் வந்து ரெடி. சப்பாத்தி வந்து இந்த பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்குது. இன்றைக்கி நைட்டு இதுதான் வந்து எங்கள் வீட்டில் வந்து ஸ்பெஷல். ஸ்பெஷலாக இல்லை, நார்மல் தான். அதை விட என்ன ஸ்பெஷல்னால் இன்றைக்கி வந்து நான் பாலச்சந்திரன் மூவி வந்து பார்க்க போகிறேன். ஸோ அதுதான் இன்றைக்கி ஸ்பெஷல். பாலச்சந்திரன் மூவி இல்லைன்னா பாலு மகேந்திரா மூவி, அதுதான் பார்க்க போகிறேன் இன்றைக்கி. அதுதான் இன்றைக்கி என்னோட ஸ்பெஷல்.
இதுதான் எங்கள் வீட்டில் நைட்டு வந்து சாப்பாடு. நாளைக்கு என்னென்னா சண்டே கிடையாது, சண்டே தான், ஆனால் பிரியாணி டே. என் தம்பி வர்றானா, ஸோ பிரியாணி தான். பிரியாணி லவ்வர் அவன். ஸோ நாளைக்கு வந்து பிரியாணி வந்து சிக்கன் பிரியாணியும் கறி பெரட்டலும் வந்து பண்ண போகிறேன். நாளைக்கு அதோட வீடியோ வந்து அப்லோட் ஆகும். ஸோ பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லட்டு ஸ்வீட் ஹோமுங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
சொல்லு.
நைட் சாப்பாடு சப்பாத்தியும் முட்டை வந்து மசாலும் ரெடி ஆயிடுச்சு. இந்த முட்டை மசாலா நான் செஞ்ச மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நாளைக்கு சமையல் என்னங்கிறத நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
Bye bye.
கிளம்புங்க.
Come.
இந்த நீ.